ஹலோ ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரீஃபண்ட் கேட்டவங்களுக்கான வீடியோ. அதாவது நீங்கள் ரீஃபண்ட் கேட்டு கரெக்டான நீங்கள் ரெஜிஸ்டர் மெயிலிருந்து SBOTVM மெயிலுக்கு மெயில் அனுப்பிச்சிருந்தீங்க அப்படின்னா, சார் சொன்ன மாதிரி ஆடியோவில் நோட்டீஸ் போர்டில் சொன்ன மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி SBO admin டீம்லேருந்து உங்களுக்கு இந்த மாதிரி மெயில் வருங்க. எந்த மெயிலில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்களோ அந்த மெயிலுக்கு உங்களுக்கு இப்படி ஒரு மெயில் வரும். ரீஃபண்ட் கேட்டவங்களுக்கு கரெக்டாக ப்ரொசீஜர் கொடுத்து பண்ணியிருக்கிறவங்களுக்கு இந்த மெயில் வரும். இந்த இதில் இந்த PDF இருக்குங்கள, இந்த பிடிஎஃப்பை ஓப்பன் பண்ணுங்கள். இந்த ஃபார்ம் வரும், ஓகேங்களா? இதை நீங்கள் உங்கள் ப்ரௌசிங் சென்டரில் போய் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கணும், ஓகேங்களா? எடுத்துகிட்டு இதில் நீங்கள் உங்களுடைய கைப்பட நீங்கள் கண்டிப்பாக எழுதணும். என்னென்ன எழுதணும் அப்படின்னா, இதை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கிட்டு இதில் உங்கள் நேமு, உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி, உங்களுடைய அட்ரஸ்ஸு, உங்களுடைய பின்கோட் நம்பர் எல்லாமே இந்த இடத்துல, ஓகேங்களா? கரெக்டாக எல்லாம் எழுதிட்டு இந்த இதில் வந்து நம்மளுடைய SBO office இது இருக்குது, இதை விட்டுருங்க. அதே மாதிரி இந்த இடத்துல உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி மென்ஷன் பண்ணணும். மென்ஷன் பண்ணிவிட்டு அதே மாதிரி இந்த இடத்துல ஸ்டாஃப் ஐடி மென்ஷன் பண்ணணும். மொத்தம் 3 இடம். ஃபஸ்ட்டு, அடுத்தது இந்த இடம், அதுக்கடுத்து இந்த இடத்துல எந்த ஸ்டாஃப் ஐடிக்கு நீங்கள் ரீஃபண்ட் கேட்டிருந்தீங்களோ அந்த ஸ்டாஃப் ஐடியை மென்ஷன் பண்ணணும். அவசரப்படாமல் பொறுமையாக நீங்கள் இதை வந்து கரெக்டாக எல்லாம் எழுதிட்டு இங்கே உள்ள எல்லா மெசேஜஸும் இங்கிலீஷில் இருக்குது, இதை நீங்கள் நல்லா படித்து பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா படித்து பார்த்துட்டு என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற விஷயங்களை நீங்கள் படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட் பேஜில் உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி, இந்த இடத்துல உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி கொடுங்க. அடுத்தது உங்களுடைய சிக்னேச்சர் அது கொடுங்க, உங்களுடைய பேர், அடுத்து உங்களுடைய பேன் கார்டு நம்பர், எந்த டேட்டில் நீங்கள் மெயில் அனுப்ப போகிறீங்க. இன்றைக்கி நீங்கள் மெயில் அனுப்புகிறீங்கன்னா இன்றைக்கி டேட்டு, எந்த டேட்டில் நீங்கள் மெயில் அனுப்ப போகிறீங்களோ அந்த டேட்டை கரெக்டாக மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்தது ஃபோன் நம்பர், இங்கே என்னென்ன கேட்டிருக்காங்களோ இது எல்லாமே கரெக்டாக இதை நீங்கள் எழுதிட்டு இதை வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணணும், ஓகேங்களா? இதை ஸ்கேன் பண்ணி வச்சிங்கன்னா இது வந்து உங்களுக்கு கேலரியில் போய் ஸ்டோரேஜ் ஆகிக்கும். அதுக்கப்புறம் ஸ்கேன் பண்ணி எல்லாம் எழுதிட்டு ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது நம்மளுடைய SBOTVM mail இருக்குங்களா, நம்மளுடைய SBOTVM mail இது நீங்கள் எங்கே போய் பார்க்கணும் அப்படின்னா இந்த கம்போஸில் போய் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். மேலே உங்களுடைய மெயில் ஐடி காமிக்கும். ஓகேங்களா? அடுத்து இந்த டூங்கிற இடத்துல உங்களுடைய நேமு, ஸ்டாஃப் ஐடி எல்லாம் கொடுத்துட்டு சப்ஜெக்டில் நீங்கள் எதுக்காக மெயில் அனுப்புகிறீங்க, அதாவது ரீஃபண்ட் கேட்டு. அப்போ ரீஃபண்ட் அப்ளை ஃபார்ம், நாங்கள் வந்து ரீஃபண்ட் கேட்டு தானே நம்ம இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணி அனுப்புகிறோம். இப்போ இது ரீஃபண்ட் அப்ளை ஃபார்ம் அப்படின்னு சொல்லி சப்ஜெக்ட் கொடுத்துட்டு இந்த கம்போஸ் இதுலேயும் உங்களுடைய நேமு, ஸ்டாஃப் ஐடி எல்லாம் கொடுத்துட்டு அதுக்கடுத்தது இந்த பேஜ் இருக்குது பாருங்கள். இந்த இதை டச் பண்ணிங்கன்னா இது கரெக்டாக உங்களுடைய கேலரிக்கு போகும். இது பாருங்கள், இதில் அட்டாச் ஃபைலுன்னு இருக்குது பாருங்கள். இந்த அட்டாச் ஃபைலை டச் பண்ணிங்க அப்படின்னா இது வந்து உங்களுடைய கேலரியில் நீங்கள் ஸ்கேன் பண்ணி வச்சுருப்பீங்க பாருங்கள். பிரிண்ட் அவுட் எடுத்து எல்லாமே ஃபில் பண்ணி ஸ்கேன் பண்ணி வச்சுருப்பீங்க. அது உங்களுடைய கேலரியில் இருக்கும். இந்த அட்டாச் ஃபைலை டச் பண்ணும்போது அந்த பேஜ் வரும். அது உங்களுக்கு இந்த இடத்துல ஷோவாகும். நீங்கள் அட்டாச் ஃபைல் டச் பண்ணும்போது இந்த இடத்துல நீங்கள் அந்த எழுதின அந்த ஃபார்ம் வந்து இங்கே ஷோவாகும். ஓகேங்களா? அதுக்கடுத்தது எல்லாமே ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பொறுமையாக அவசரப்படாமல், ஏன்னா நீங்கள் ரீஃபண்ட் கேட்டு அப்ளை பண்ணுறீங்க, அதை கரெக்டாக பண்ணுங்கள், தப்பில்லாமல் பண்ணுங்கள். இது எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. எந்த நேமு, ஸ்டாஃப் ஐடி, உங்களுடைய பேன் கார்டு நம்பர் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு எல்லாம் செக் பண்ணிக்கிட்டு இந்த அம்புக்குறி மாதிரி இருக்குது, இதுதான் சென்டு. எப்பயுமே மெயிலில் வந்து சென்டு காட்டுறது இதுதான். இந்த அம்புக்குறி மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த அம்புக்குறியை டச் பண்ணிங்கன்னா சென்ட் ஆயிரும். SBO TV மெயிலுக்கு சென்ட் ஆயிரும். சென்ட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய பேஜில் இந்த மூணு டாட்டை டச் பண்ணுங்க அப்படின்னா, இந்த மூணு டாட்டை டச் பண்ணிங்க அப்படின்னா இந்த இடத்துல சென்ட்டுன்னு காட்டுதா? இந்த சென்ட்டுங்கிறத போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் மெயில் அனுப்பிச்சது மீ அப்படின்னு சொல்லி இந்த சென்ட்டில் உங்களுக்கு காட்டும். நீங்கள் உங்களுடைய மெயில் போயிருச்சு அப்படிங்கிறது இந்த இதில் நீங்கள் போய் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் SBO டீம்லேருந்து உங்களுக்கு நீங்கள் கொடுத்த ப்ரொஃபைல் பேங்க் டீட்டெயில்ஸ் கரெக்டாக கொடுத்துருந்தீங்கன்னா அந்த பேங்க்குக்கு உங்களுக்கு அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு மறுபடியும் மெயில் வரும், பணம் அனுப்பிச்சிட்டோம் அப்படின்ட்டு. ஓகேங்களா? நீங்கள் பேங்க்கில் செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அந்த மெயில் உங்களுக்கு வரும், பணம் அனுப்பிச்சிட்டோம் அப்படின்ட்டு. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் ரீஃபண்ட் கேட்டவங்க எல்லாருமே கரெக்டாக அவசரப்படாமல் பொறுமையாக எல்லா டீட்டெயில்ஸுமே ஃபில் பண்ணி கரெக்டாக மெயில் அனுப்புங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you families.